சென்னை புதுக்கல்லூரி ஆசிரியர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். பல ஆண்டுகளாக நிலுவையில் உள்ள பணி மேம்பாடு CAS ஊதியத்தை வழங்க கோரி தமிழ்நாடு முழுவதும் AUT MUTA சார்பில் அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் 2வது நாளாக காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் சென்னை புதுக்கல்லூரி ஆசிரியர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தை தொடங்கியுள்ளனர்.
AUT மற்றும் மூட்டா ஆசிரியர் சங்கங்கள் சார்பாக தமிழகத்தில் இருக்கிற அனைத்து உதவி பெறும் கல்லூரி வளாகங்களிலே இரண்டாவது நாளாக உள்ளிருப்பு போராட்டத்தில் இருக்கிறோம். இரவு பகல் பாராமல் தொடர்ந்து மாணவர்களுக்கு வகுப்புகள் பாதிக்கப்படையாமல் எங்களுடைய போராட்டத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய முக்கிய பிரச்சனையான பணி மேம்பாடு என்று சொல்லக்கூடிய CAS அரசு ஆணை 5இன்படி 11/1/2021 தமிழக அரசு ஆணையிட்ட 5இன்படி அரசு கல்லூரி ஆசிரியர்களுக்கு அனைத்தும் அந்த ஆணையின்படி வழங்கப்பட்ட சூழ்நிலையிலே அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களுக்கு மட்டும் வழங்காமல் இழுத்தடிப்பது, வஞ்சிக்கப்படுகிறோம் என்ற குற்றச்சாட்டையும் இங்கே பதிவு செய்து உடனடியாக தமிழக அரசு எங்களுடைய இந்த கோரிக்கையினை கணக்கில் எடுத்துக்கொண்டு உடனடியாக அதை தீர்த்து வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் இன்னைக்கு சட்டமன்றத்தில் வந்து போராடக்கூடிய அரசு ஊழியர் ஆசிரியர்களை வந்து உடனடியாக அந்தந்த துறை அமைச்சர்கள் சந்தித்து பிரச்சனையை தீர்த்து வைப்பார் என்ற விஷயத்தை சட்டசபையில் கூறியிருக்கிறாங்க. அந்த தன்மையில் வந்து அரசு உதவி பெறக்கூடிய கல்லூரி ஆசிரியர்கள் முழுமையாக தனது போராட்டத்தை வந்து தொடர்ச்சியாக 40 போராட்டத்துக்கு மேலாக, குறிப்பாக இந்த பணி மேம்பாட்டுக்கான ஊதிய தொகையை நிலுவைத் தொகையுடன் உடனடியாக வழங்க வேண்டும் என்று. அதே மாதிரி தமிழகத்தில் மொத்தம் வந்து 8 மண்டலங்கள் இருக்குது. அந்த 8 மண்டலங்களில் 2 மண்டலங்களுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. அதாவது கோவை, தஞ்சை மண்டலங்களுக்கு மட்டும் முழுமையாக வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் மற்ற 6 மண்டலங்களுக்கு வழங்கப்படவில்லை. அது அந்த மண்டலத்தில் வழங்கிய அதிகாரிகள் மீது நடவடிக்கை என்பது ஒரு சரியான போக்கல்ல. அரசு ஆணை எண் 5 அடிப்படையில் தான் அவங்க வந்து அந்த அமௌண்ட் வந்து என்ன பணி மேம்பாட்டுக்கான ஊதியத்தை வழங்கியிருக்காங்க. ஆகவே அதே போன்று அரசு உதவி பெறக்கூடிய மீதமுள்ள 6 மண்டலங்களையும் அரசு உதவி பெறக்கூடிய கல்லூரி ஆசிரியர்களுக்கு பணி மேம்பாட்டுக்கான ஊதியத்தை நிலுவைத் தொகையுடன் வழங்க வேண்டும் என்று தமிழகம் முழுவதும் உள்ள கல்லூரி அரசு உதவி பெறக்கூடிய கல்லூரி வளாகங்களில் முழுமையாக போராட்டங்கள் நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த பிரச்சனையை அரசு அழைத்து பேச வேண்டும். குறிப்பாக மாண்புமிகு உயர்கல்வி அமைச்சரை இன்னைக்கு காலையில் சந்தித்தோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சமீபத்தில் அவர் திருவிடைமருதூரில் நேரடியாக சந்தித்து பேசிய போது அவங்க என்ன சொன்னாங்க, ஜனவரி மாதம் 2026 நாங்கள் இந்த சம்பளத்தை வந்து நாங்கள் கட்டாயம் கொடுத்துருவோம்னு சொன்னாங்க. இன்றைக்கி நாங்கள் சந்தித்த போதும் நான் கட்டாயம் கொடுக்க சொல்லியிருக்கிறேன், கட்டாயம் கொடுத்துருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பிரச்சனை எங்கே இருக்குன்னு தெரியல. அரசோட உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய உயர்கல்வித்துறை அமைச்சர் வழங்கலாம் சொல்லும் பட்சத்தில் இந்த டிலே ஏன் ஏற்படுது என்பதை கேள்விக்குறியாக வைத்து உடனடியாக இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த பிரச்சனை உடனடியாக தலையீடு செய்து அரசு உதவி பெறக்கூடிய கல்லூரி ஆசிரியர்கள் அரசு கல்லூரி ஆசிரியை போன்று இந்த பணி மேம்பாட்டுக்கான ஊதியமும் மற்றும் நிலுவைத் தொகையும் உடனடியாக வழங்க வேண்டும் என்று மூட்டா AUT சார்பாக கோரிக்கை விடுத்து நிறைவு செய்கிறேன்.
2021 GO எண் 5 அமுல்படுத்த வலியுறுத்தி இந்த காத்திருப்பு போராட்டம் எங்களுடைய AUT மாநில தலைவர், மூட்டாவினுடைய மாநில பொறுப்பாளர்கள் அவருடைய தலைமையிலே நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கை தமிழக முதல்வர் அவர்களிடமும் உயர்கல்வித்துறைக்கும் இன்னும் தெரியப்படுத்தவில்லையோ இல்லை தெரியாமல் இருக்கின்றதோ என்ற ஒரு ஐயம் எங்களுக்குள்ளே ஏற்படுகிறது. நாங்கள் கேட்பதெல்லாம் சமூக நீதிக்கும் சமத்துவத்துக்கும் உதாரணமாக இருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களே, அரசு கல்லூரியில் பணிபுரிகின்ற அரசு கல்லூரி பேராசிரியர்களுக்கு பணி மேம்பாட்டை வழங்கிவிட்டு அரசு உதவி பெறும் கல்லூரிகளிலே பணிபுரிகின்ற பேராசிரியர் பெருமக்களுக்கு CAS என்று சொல்லக்கூடிய பணி மேம்பாட்டு பலன்களை எங்களுக்கு அளிக்காமல் இந்த உயர்கல்வித்துறை காலம் தாழ்த்தி வருகிறது. தாங்கள் இதில் தலையிட்டு உடனடியாக அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் பணிபுரிகின்ற பேராசிரியர் பெருமக்களுக்கும் இந்த பணி மேம்பாட்டு பயன் உடனடியாக கிடைக்க நீங்கள் ஆவணம் செய்ய வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று News7 Tamil வாயிலாக உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.